கோயில் திருப்பணிக்கு நம்ம காசு கொடுக்கறதோ இல்லைனா கோயில் திருப்பணி நேரடியாக பண்ணுறதுலையோ என்னென்ன விதமான பலன்கள் இருக்குது?
இந்த கோவில் திருப்பணிங்கிறது ரெண்டு விதமாக சொல்கிறது. அதாவது தன உபகாரம், சரீர உபகாரம் அப்படின்னு பேர். நம்மளால் பைசா கொடுத்து அந்த திருப்பணியில் கலந்துக்கிறது ஒன்று. நான் ரொம்ப ஏழை, என்கிட்ட பைசா இல்லை, ஆனால் சாமிக்கு செய்யணும்னு நான் ஆசைப்பட்றேன். என் சரீரத்தால் என்ன முடியுமோ கோவில் சுத்தம் பண்ணுறதுலேருந்து எல்லாத்துக்கும் நான் வந்து கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது ஒன்று. இதே மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் சிவனடியார்கள் ரொம்ப பண்ணிட்டு இருக்கா இந்த திருப்பணி இதை. அது மிகப்பெரிய பாக்கியம். சிவ தொண்டு செய்கிறது ஒரு பதம் உண்டு. வேறு எனக்கு தெரிஞ்ச வேறு எந்த தெய்வத்தும் கிடையாது, சிவனுக்கு மட்டும்தான். சிவபுராணத்தில் வரும், அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. நீ சிவனை பிரார்த்தனை பண்ணணும்னாலே அதுக்கு சிவனோட அருள் வேணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். திருப்பணி பண்ணுறதுனால என்ன பலன்னு நம்ம பார்த்தோம்னா, ரொம்ப பேக் சைடு போகணும். நம்ம அந்த காலம் யுகங்களை கடந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா யமலோகம் இருக்குது. யமனை பார்க்கறதுக்காக பிரம்மதேவர் அங்கே வர்றார். பிரம்மதேவர் வந்து பார்க்கும் பொழுது யமன்ட்ட உட்காந்து பேசிட்டு இருக்கும் பொழுது விசித்திரமாக ஒரு ரெண்டு சிம்மாசனத்தை பார்க்குறார். ஒரு சிம்மாசனம் தங்கத்தில் இருக்குது, ஒரு சிம்மாசனம் வைரத்தில் இருக்குது. இவருக்கு என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியல. இந்த சிம்மாசனங்கள் எதுக்கு அப்படின்னு யமன்ட்ட கேட்குறார். உங்களுக்கு இது புரியும். ஏன்னா நிறையா பேர் வரா, அந்த சிம்மாசனத்தில் உட்கார்றவாள்லாம் சொர்க்கலோகத்துக்கு கிளம்பி போயிடுறா. சொர்க்கலோகம் மீன்ஸ் பரமபத வாசலுக்கு மகாவிஷ்ணுகிட்ட போயிடுறா. இவருக்கு ஒன்றும் புரியல. அப்படி இருக்கிறச்சே அப்படியே பூலோகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அந்தணர் ஒருத்தவர் கீழே எதையோ தேடிண்டு பேக்கெட்டை இப்படி தடவிண்டே வர்றார். என்ன ஏதுன்னு புரியல. அங்கே போன ஒரு சலவை தொழிலாளி, அந்த காலத்தில் உள்ளவர், என்ன சாமி தேடுறீங்க அப்படின்னு கேட்டிருக்கார். சாலகிராம பூஜை பண்ணணும், அதுக்கு ஒரு பைசா வச்சுருந்த வாழைப்பழம் வாங்கணும்னு அதை எங்கேயோ கீழே போட்டுட்டேன் காணும் அப்படிங்கிறார். உடனே அந்த செலவு தொழிலாளி என்ன பண்ணுறார், தன்ட்டேருந்து ஒரு பைசாவை எடுத்து கொடுத்துட்றார். அந்த காலத்தில் ஒரு பைசாவுக்கு 4 வாழைப்பழம் கிடைக்கும். அவர் வாங்கி அந்த பூஜைகளை சிறப்பாக பண்ணுறார். காலங்கள் கடந்து ரெண்டு பேரும் மரணிக்கிறார். அப்படி இருக்கிற சமயத்தில் இந்த அந்தணர் இருக்கார் இல்லையா, சிவபூஜை பண்ணவர், அவர் யமலோகத்துக்கு வர்றார். அவரை யம பகவான் கொண்டு போய் தங்க சிம்மாசனத்தில் உட்காத்தி வச்சிடுறார். பிரம்மாவுக்கு புரிஞ்சுருத்து, ஏன்னா இவர் அந்தணர் சிவபூஜை பண்ணுறவர். எதுக்காக அந்தணர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறான்னா, அந்த காலத்துலாம் அந்தணர்கள் வந்து இதர வார்த்தைகள் எதுவும் பேச மாட்டா, சதா தெய்வத்துடைய நினைப்பில் தான் இருப்பா, நல்ல சிந்தனைகளோடு இருப்பா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்தணர்களுடைய வேலையே வந்து இந்த லோகம் நன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணுறது தான். முன்னொரு காலத்தில் அந்தணர்கள் ஜெபம் பண்ணாலே மழை வந்து பெய்யும் அப்படிம்பா. காலங்கள் போக போக அந்த காலத்தில் அப்படி பண்ணும்போது ராஜாக்கள்லாம் அவளுக்கு நலபலங்கள்லாம் தந்தா, அவளுடைய வாழ்க்கையை அவள் பார்த்துண்டா. காலங்கள் மாற மாற அவளை பார்த்துக்கிறதுக்கு எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால லௌகீகம் படிப்பெல்லாம் படிச்சுட்டு இன்றைக்கி அந்த படிப்புக்கு ஏற்ற வேலையை பார்த்துட்டு அந்த ஆன்மீக தொண்டையும் விடாமல் பண்ணிட்டு வந்துன்னு இருக்கா. அந்த சலவை தொழிலாளியும் மரணிக்கிறார். அவரை கொண்டு போய் வைர சிம்மாசனத்தில் உட்காத்தி வச்சிடுறார் யம பகவான். பிரம்மாவுக்கு ஒன்றுமே புரியல. அந்த நேரம் சிவபூஜை பண்ணுறவர் உட்காத்தி வச்சார். சலவை தொழிலாளி என்ன பண்ணார், எதுக்கு அவரை உட்காத்தி வைக்கணும் அப்படின்னு யமனையே கூப்பிட்டு கேட்டார். அதுக்கு யமன் சொன்னாராம், இந்த அந்தணருக்கு ஒரு பைசா கொடுத்து பகவானுக்கு வாழைப்பழம் வாங்குறதுக்கு இவன் திருப்பணியாக செஞ்சுருக்கான், அதனால இவனுக்கு வைர சிம்மாசனம். சிம்மாசனம்னா பகவானுடைய ஹிருதயம். இவா ரெண்டு பேரும் இந்த பகவானுடைய ஹிருதயத்தில் போய் உட்காருவா அப்படின்னு அர்த்தம். அதனால தான் திருப்பணிகளுக்கெல்லாம் நம்ம தாராளமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு உண்டான காரணம், இந்த திருப்பணி நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ செய்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளோ அது பகவானை ரொம்ப சந்தோஷப்படுத்தும் அப்படிம்பா. அந்தளவுக்கு ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு நல்ல ஒரு நிகழ்வு சுவாமியுடைய திருப்பணி செய்கிறது. பகவான் பூஜையை விட திருப்பணியை ரொம்ப ஏற்றுப்பார். நெய்வேத்தியத்தை விட அன்னதானம் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும் பகவானுக்கு. 4 பேருக்கு நம்ம அன்னதானம் பண்ணாலே போதும், அந்தளவுக்கு ரொம்ப பகவான் ரொம்ப மனம் குளிர்ந்துருவாராம். அவசியம் பக்கத்தில் நடக்கக்கூடிய ஆலயங்கள் ஏதாவது திருப்பணி இருந்தால் தங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள்லாம் செய்யலாம். அப்படி இல்லை நமக்கு அந்தளவுக்கு வசதி பத்தலை, பகவான் இனிமேல் தான் வசதி கொடுக்க போகிறார் அப்படின்னா உங்களால் முடிஞ்சது அந்த கோவிலில் போய் ஒரு ஒட்டடையாவது அடிச்சுட்டு வந்தால் ரொம்ப விசேஷம். அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், நல்லதே நடக்கட்டும் என்று நான் பகவானை பிரார்த்தனை செய்கிறேன்.